பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral zero to infinity x power அஞ்சு இ பவர் மைனஸ் மூணு எக்ஸ் டிஎக்ஸ். ஓகே, ஸோ இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது வந்து காமா ஃபங்க்ஷன் வச்சு தான் நம்ம வந்து இதை சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ என்ன formula? Integral over zero to infinity e power minus ax, okay, x power n dx is equal to n factorial divided by a power n plus one. Okay, so நமக்கு இங்கே கணக்கில் என்ன இருக்குது? A is equal to நமக்கு மூணு இருக்குது, n is equal to அஞ்சு இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நமக்கு integral zero to infinity e power minus மூணு x x power five dx is equal to, so நமக்கு ஃபைவ் ஃபேக்டோரியல் டிவைடட் பை ஏங்கிறது என்னது? மூணு, மூணு பவர் நமக்கு என்னது? N plus one. So மூணு பவர் ஆறு. ஸோ அவ்வளோதான், இதுதான் நமக்கு ஆன்சர். இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral zero to pi by two e power minus tan x divided by cos power six x dx. Okay, so இதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது இது வந்து என்னது, நமக்கு காமா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி தான் சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ நம்ம வந்து என்னது ஃபார்முலாவை எழுதியாச்சு. ஸோ இங்கே வந்து என்னது இன்டெகிரல் ஜீரோ டு இன்ஃபினிட்டியில் இருக்குது. ஸோ நம்ம வந்து என்னது கொடுத்துருக்க கணக்கை கொஞ்சம் ஸ்லைட்டாக மாடிஃபை பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா let I is equal to integral zero to pi by two e power minus tan x divided by cos power six x dx. So this is equal to integral zero to pi by two, okay, e power minus tan x, okay, one by cosங்கிறது என்னது secant, so secant power six x dx. So நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து t is equal to tan x அப்படின்னு எடுக்கிறேன். ஓகே, ஸோ அப்போ நம்மளுடைய dt அப்படிங்கிறது என்னது secant square x dx. Okay, so இப்போ நம்மளுடைய limit x is equal to zero அப்படிங்கிறது என்னது tan zero zero, so tயும் zero. இப்போ x is equal to pi by two அப்படிங்கும்போது tan pi by two வந்து என்னது infinity, so t is equal to infinity. So நமக்கு தேவையான மாதிரி மாறப்போகுது. ஸோ நமக்கு இங்கே ஐயை வந்து என்னது மொத்தமாக t அப்படிங்கிறத கொண்டு போகிறதுக்கு முன்னாடி இதில் சின்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண வேண்டியிருக்குது, அதை பண்ணிக்கிறேன் நான் இங்கே. ஸோ இங்கே I is equal to integral zero to pi by two, okay, e power minus tan x, okay, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ் தேவைப்படுங்கிறதுனால இந்த பவர் சிக்ஸை வந்து எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா secant power four x secant power two x dx அப்படின்னு பிரிக்கிறேன். Okay, so this is equal to integral zero to pi by two e power minus tan x. Okay, so நமக்கு one plus tan squared x is equal to secant squared அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே என்னது சீக்கன் பவர் ஃபோருங்கிறது சீக்கன் ஸ்கொயருடைய square. So one plus tan square x அதனுடைய ஸ்கொயர் பெருக்கல் secant square x dx. Okay, so இதான் வந்து என்னது நமக்கு ஐயை வந்து நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்கிறோம். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு இதில் எல்லா வேரியபிளையும் டீக்கு மாத்துறேன். So integral zero to infinity, okay, ஏன்னா ஜீரோ வந்து ஜீரோ, பை பை டூ வந்து infinity, so zero to infinity e power minus t, ஏன்னா tan x தான் டி. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று பிளஸ் டி, அதாவது டி ஸ்கொயர் அதனுடைய ஹோல் ஸ்கொயர், அதுக்கப்புறம் இங்கே சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ் தான் என்னது நம்மளுடைய டிடி. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறேன். So integral zero to infinity e power minus t, a plus b the whole square என்னது a square plus b square, so t power four, அதுக்கப்புறம் பிளஸ் டூ ஏடி, அதாவது ஏபி. ஸோ ஒன்று பெருக்கல் டி ஸ்கொயருங்கிற என்னது நமக்கு டூ டி ஸ்கொயர். ஸோ இப்போ நமக்கு இங்கே வந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து integral over zero to infinity e power minus t dt plus integral zero to infinity. Okay, so நமக்கு t power four e power minus t dt, okay, plus இந்த டூ வந்து இங்கே கொண்டு வந்துடலாம் வெளியில். So two two integral zero to infinity, okay, e power minus t t square into dt. Okay, so இது வந்து என்னது நமக்கு டைரக்டாகவே இன்டகிரேட் பண்ணிடலாம். இ பவர் மைனஸ் டி அப்படிங்கிறது e power minus t divided by minus one. Okay, so lower limit zero, upper limit infinity, plus இது வந்து என்னது நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். E power minus ax x power n dx. Okay, ஏக்கு பதிலாக என்னது ஒன்று இருக்குது, என்னுக்கு பதிலாக என்ன இருக்குது நமக்கு நாலு இருக்குது. ஸோ அப்போ நமக்கு என்னது இங்கே நாலு factorial divided by a power n plus ஒன்று. ஸோ ஏ அப்படிங்கிறது என்னது ஒன்று அப்படிங்கிறனால ஒன்று பவர் அஞ்சு. ஓகே, ஸோ ப்ளஸ் இங்கே ரெண்டு பெருக்கல் இங்கே வந்து என்ன இருக்குது ஏ வந்து என்னது ஒன்று இருக்குது, நமக்கு என் வந்து என்னது ரெண்டு இருக்குது. ஸோ நமக்கு இங்கே என்னது ரெண்டு ஃபேக்டோரியல் டிவைடட் பை ஒன்று பவர் ரெண்டு பிளஸ் ஒன்று, ஸோ ஒன்று பவர் மூணு.
ஸோ நமக்கு என்ன தெரியும் இங்கே? E power minus infinity. So first e power minus infinity. Okay, அதுக்கு என்னது மைனஸ், அதுக்கப்புறம் மைனஸ், இங்கே லோயர் லிமிட் அப்ளை பண்ண போகிறேன் நான். ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ அது வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். So e power zero. Okay, so இங்கே வந்து என்னது ப்ளஸ், இங்கே நாலு இருபத்தி நாலு. ஓகே, ஸோ ப்ளஸ் இங்கே ஈரெண்டா நாலு. ஸோ நமக்கு இ பவர் மைனஸ் இன்ஃபினிட்டிங்கிறது ஜீரோ. ஸோ அதனால் என்னது ஜீரோ ப்ளஸ் இ பவர் ஜீரோங்கிறது ஒன்று ப்ளஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் நாலு. ஸோ நமக்கு இருபத்தி ஒன்பது கிடச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு நம்மளுடைய I is equal to இருபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ எல்லா கணக்கையும் நம்ம வந்து என்னது ஏன் எடுத்தோன்னே ஐ ஐ அப்படின்னு எழுதுறோம் அப்படின்னா இந்த மாதிரி மொத்தமாக எழுத தேவையில்லாமல் டைரெக்டாக ஐ அப்படின்னு எழுதிடலாம். ஓகே, ஸோ அதுக்கு தான் வந்து என்னது ஐ அப்படின்னு எழுதியிருக்கிறோம். ஸோ நம்ம எப்பயுமே விடையை எடுத்து எழுதுறது வந்து ரொம்ப நல்லது. So this is equal to twenty nine. இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.